நானூறு இடங்களுக்கு மேல் வெல்வோம், தமிழ்நாட்டில் இரட்டை இலக்கத்தில் பாஜகவுக்கு வெற்றி முகம் என்ற மாநில தலைவர் annamalai யின் பரபரக்கும் பேட்டி என்மண் எண்மக்கள் பயணம், அவருக்கே டஃப் கொடுத்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தமிழக தொடர் சுற்றுப்பயணமும் ரோட் ஷோ எல்லாம் தமிழக ஊடகங்களில் செய்தி பக்கங்களில் தினமும் நிரம்பியது. மதுரை மீனாட்சி தரிசனம் முதல் அக்னி தீர்த்த பதமிடுதல் வரை பிரச்சாரம் துவங்குவதற்கு முன்பே தமிழக அரசியல் களத்தை பாஜக தயார் செய்து வைத்தது. இறுதியில் தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்த போதும் மோடி சைலண்ட் பீரியடில் கன்னியாகுமரியில் சைலண்டாக தியானம் மேற்கொண்டது இந்திய ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக விவாதம் அனல் பறந்தது. எம்எல்ஏ முதல் ஆளுநர் வரை தேர்தலில் பாஜகவின் வேட்பாளர்களாக மாறினர். இலக்கு இரட்டை இலக்கம். ஆனால் எவ்வளவு வெற்றி என்ற துல்லிய கணக்கை தமிழ்நாட்டில் எந்த பாஜக தலைவர்களும் யூகிக்கவில்லை, உதிர்க்கவில்லை. முடிந்தது தேர்தல், துவங்கியது வாக்குப்பதிவு. பாஜகவின் எண்ணிக்கையை கூர்ந்து நோக்கியது தமிழக அரசியல் களம். கேரளாவில் பெற்ற ஒரு வெற்றியை கூட தமிழகத்தில் பாஜகவால் அறுவடை செய்ய முடியவில்லை. இந்த நேரத்தில் பாஜகவின் மாநில தலைவர் annamalai யும் முன்னாள் தலைவர் ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனும் அதிமுகவின் தேர்தல் கூட்டணி குறித்து முன்வைத்த கருத்துக்கள் இருவருக்கும் இடையே பூசல் ஏற்பட்டுவிட்டதோ என்ற பேச்சு எழுந்துள்ளது. இந்த நேரத்தில் இருவரில் ஒருவருக்கு மத்திய அமைச்சராகும் வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகின்றது. அதற்கான போட்டிதான் இந்த தனித்தனி பத்திரிகையாளர் சந்திப்பா என்று பேசப்படுகின்றன. பல முறை தமிழகம் வந்த மோடி தமிழகத்திலிருந்து மத்திய அமைச்சரை எதிர்பார்க்கிறார். நிர்மலா சீதாராமனுக்கு இந்த முறை அமைச்சர் பதவி கிடையாது. அவருக்கு பதில் பீகாரை பூர்வீகமாக கொண்ட தமிழக கேடர் ஐஏஎஸ் அதிகாரிக்கு அந்த பதவி வழங்க இருப்பதாக தெரிகிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு அமைச்சர் கள அரசியலிலிருந்து கொண்டு வர மோடி விரும்புகிறார். அநேகமாக இந்த முறை l murugan உக்கு அமைச்சர் பதவி பறிக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரத்தில் புதிய அமைச்சர் தமிழிசையா annamalai யா அல்லது வேறு யாருக்கும் ஜாக்பாட் அடிக்கப் போகிறதா பார்க்கலாம்.